ல்லவோ கண்கந்தது தந்தது அல்லவோ சாய தந்தது தேன் அல்லவோ தந்தது சிலை அல்லவோ அழகை தந்தது மான் அல்லவோ கண்ப தந்தது ஆஹா மயில் அல்லவோ தந்த வோ அழகை தந்தது தேக்கு மரம் உடலை தந்தது சின்ன யானை நடையை தந்தது பூக்கள் எல்லாம் சிரிப்பை தந்தது பொண்ணல்லவோ நிறத்தை தந்தது தேக்கு மரம் உடலை தந்தது சின்ன யானை நடையை தந்தது மூக்கள் சிரிப்பை செருப்பி தந்தது பொண்ணல்லவோ நிறத்தை தந்தது இடையழகு மயக்கம் தந்தது இசையழகு அ இசையழகு மொழியில் வந்தது இடையழகு வந்தது அழகு மொழியில் வந்தது நடையழகு நடையழகு நடையழுது நடனம் ஆனது நாள் ஆனல்லவோ கண்கள் தந்தது மகில் அல்லவோ சாயல் தந்தது தேன் அல்லவோ இதழை தந்தது சிலை அல்லவோ அழகை தந்தது தேக்கு மரம் உடலை தந்தது சின்ன யானை நடையை தந்தது மலர் ஆடை கொண்டு வடிவலகை மயங்கி நின்றேன் வண்ண மலர் ஆடை கொண்டு வடிவலகில் மயங்கி நின்றேன் வாழ வைத்த தெய்வம் என்று வணங்கி நின்றேன் வாழ வைத்த தெய்வம் என்று வணங்கி நின்றேன் இனி வருவதெல்லாம் முன்னதென்று என்னை தந்தேன் மானல்லவோ கண்கள் தந்தது மகில் அல்லவோ தந்தது தேனல்லவோ இதழை தந்தது சிலை அல்லவோ அழகை தந்தது தேக்கு மரம் உடலை தந்தது சின்னையா E então...